அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி பிங்க் கலர் மிளகாப்பழ பூக்கள் ரெடி ஆயிட்டாங்க. அப்படியே இன்றைக்கி பூத்த பூக்கள் எல்லாமே வரிசைப்படுத்தியிருக்கேன். ஜூன் மாதம் 4ஆம் வாரம் நிறைய பூக்களை அள்ளி கொடுத்த நம் தோட்டம். இன்றைக்கி 6 வகையான செம்பருத்தி பூக்கள், 8 வகையான ரோஜா பூக்கள், 2 வகையான ப்ளூமேரியா பூக்கள், 3 வகையான மல்லிப்பூக்கள், மொட்டுக்களுடன் ரோஜா பூக்கள், 5 விதமான அரளிப்பூக்கள், 2 விதமான முல்லைப்பூக்கள் பூத்திருந்தாங்க. எல்லாத்தையும் பறிச்சுட்டு அப்படியே ஒரு பார்வை நம்ம தோட்டத்தை பார்த்துடலாம். காஷ்மீர் ரோஸ் ஒளிஞ்சு இருக்கிறாங்க தொட்டி உள்ள, மேலேருந்து பார்த்தா தெரியல. அப்படியே பன்னீர் ரோஜாக்கள் 2 பூக்கள் இன்றைக்கி பூத்திருந்தாங்க. அடம் பிடிக்கிறாங்க வரமாட்டேன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க காம்பு. நிறைய தளிர் வந்தாச்சு. மழை பெய்கிறதுனால அடித்த வெயிலுக்கு நேற்று பெஞ்ச மழைக்கு இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க செடிகள்லாம். ஒரு மீடியமான தொட்டி ஃபுல்லாக இன்றைக்கி பூக்கள் அறுவடை. அடினியம் பூக்கள், அப்படியே தொட்டி பூக்களும் செடிகளுன்ற மாதிரி செடியை அப்படியே பூக்களோட வச்சுட்டு பூ பறிச்சுட்டே இருந்தால் கையில் வச்சுட்டு பறிக்க முடியல. நல்லா பெரிய சைஸ் அடுக்கு செம்பருத்தி ரெட் கலர், சங்கு பூக்கள், லாவெண்டர் கலர், ப்ளூமேரியா, கொடி பூக்களில் ரங்கூன் மல்லி, கொய்யா பிஞ்சுகள், மாதுளை பிஞ்சுகள், இட்லி பூக்களுடைய வளர்ச்சி அதிகமாக வந்தாச்சு. இன்னும் பூக்கள் ஒரு சில நாட்களில் பூக்க ஆரம்பிச்சிடுவாங்க நிறையா. அப்படியே நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் ஒரு பார்வை பார்த்துடலாம். அரளிப்பூக்கள், வெள்ளை அரளிப்பூக்கள் நிறையா இருந்தாங்க. பஞ்ச் மாதிரி அந்த சைட்லேயும் அந்த மாதிரி ஒரு பஞ்ச் மாதிரி இருந்தாங்க. சிகப்பு கலர் தேவையான அளவு, சாண்டல் கலரும் தேவையான அளவு, மெஜந்தா கலர் ஓரளவு, பிங்க்கு நிறையா இருந்தாங்க. பிங்க் கலர் ஓரளவுக்கு நிறையாவே இருந்தது பூக்கள். அப்படியே எல்லாத்தையும் பறிச்சுட்டு முல்லைப்பூக்கள் கொஞ்சம் இருந்தது, லெவண்டா மலர்கள் முல்லைப்பூக்களையும் பறிச்சிட்டோம் கொஞ்சம்.
நித்திய மல்லியில் 1-2 பூக்கள் மட்டுமே தான் இருந்தாங்க. அப்படியே செம்பருத்தி பூக்கள் வளர்ச்சி பாருங்கள். சங்கு பூக்களுடைய அழகிய கலர்கள். இன்றைக்கி 3 விதமான சங்கு பூக்கள் பூத்திருந்தாங்க. இட்லி பூக்கள், பிங்க் கலர். அப்படியே செம்பருத்தி பூக்களில் கட் பண்ணி பூச்சி தாக்குதல் இருந்த மீட்ட செடியுடைய பூக்கள். அப்படியே ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் ஒன்று தான் பூத்திருந்தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி அடுக்கு செம்பருத்தி பிங்க் கலர் கிடையாது. மல்லி வரவு நிறையா இருந்தது. ஜோடி ஜோடியாக இருந்தாங்க. ஒரு செடியில் ஒரு செடியில் தனித்தனியாக இருந்தாங்க. அப்படியே சம்பங்கி பூ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால ரெண்டையும் ஒன்றாவே வெளியே எடுத்துட்டேன். அப்படியே பாருங்கள், ஜினியா பூக்கள் double shade colour, single colour, அழகிய கலர் பூக்கள். நமக்கு ஜினியா ராசி இல்லைங்க, பார்ப்போம். நானும் வாங்கி வைக்கிறது இல்லை, வாங்கி வைக்கிறத விடுறது இல்லை. சாமந்தி வெரைட்டி, இது சாமந்தின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் கஜானா பூக்கள் மாதிரி இருக்குது. ஆனால் இலைகள்லாம் சாமந்தி இலைகள் மாதிரி தான் இருக்குது. சரின்னு வாங்கி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு ரிசல்ட்டு கொடுக்குன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. பால் லில்லி அடுத்து தளிர் 2 செடியில் வந்திருக்கு. கொத்தவரங்காய், வெள்ளரிக்காய் முன்னாடி ஒரு காய் வந்தது, செகண்டு காய் வெள்ளரிக்காய். அப்படியே நம்ம தோட்டம் ஒரு பார்வைன்ற மாதிரி அப்படியே ஒரு பார்வை பார்த்துடலாம். மழை நீர் பாருங்கள், அப்படியே தேங்கி கிடக்கு நம்ம மாடி தோட்டத்தில். அவரை பூக்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஆனால் இன்னும் பிஞ்சு எட்டி பார்க்கல. புது விதமான 2 ரோஜா செடி, காஷ்மீர் நாட்டு ரோஸ். அப்படியே கத்திரி செடி பிஞ்சுகளோட நிறையா வந்துட்டாங்க. இதில் ஒரு வெள்ளை கலர் ஜினியா செடி. இது ஃபுல்லாகவே கத்திரி செடி, இடையில மட்டும் ஒரு 2 செடி கலந்துருப்பாங்க. முல்லை வந்து கொத்து கொத்தாக பூக்கும் முல்லை செடி தான் இது. இது கார்லிக் பூக்கள் இன்னும் பூக்கவே ஆரம்பிக்கலைங்க, வாங்கிட்டு வந்ததுலேருந்து. அப்படியே நெல்லி, முருங்கை, வேப்பிலை, மருதாணி எல்லாமே ஒரு பார்வை பார்த்துடலாங்க.
ரோஜா செடி ஃபுல்லாகவே ஒரே சைடு இப்போ வச்சுருக்கேன். ரெண்டு ரோவாக வச்சுருக்கேன். ஒரு ரோவில் வந்து இதெல்லாம் ஒரு ரோ, இடையில ஒரு ரோவில் வந்து நம்ம not rose, paneer rose, Kashmir ரோஸ்லாம் வச்சுருக்கேன் நான். இந்த செடி வாடிடுச்சுங்க, வருமானு தெரியல. வாடிய செடி தளிர்விக்க ஏற்பாடு செய்யணும். கண்டிப்பாக அதை காப்பாற்றிடுவேன். அதுக்கு வேண்டிய பராமரிப்பு கொடுத்து. ஏன்னா வந்து வேர்க்கரை நல்லா இருக்குது, மேலே இருக்க கிளைகள் மட்டும்தான் உடஞ்சிருக்கு. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.